ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சுக்கிர பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் சுக்கிர பகவான் திருவடியில் போற்றி போற்றி. பத்தொம்போது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பறை ஏகாதசி திதி இரவு எட்டு மணி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துவாதசி திதியாகும். மக நட்சத்திரம் பகல் பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூர நட்சத்திரமாகும். விருத்தி நாம யோகம் இரவு ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துருவம் நாம யோகமாகும். வணிசை கரணம் காலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பவகரணமாகும். இன்று காலை பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை மரண யோகமாகும். அதன் பிறகு சித்த யோகமாகும். நேத்திரம் இரண்டு ஜீவன் ஜீரோ உள்ள நாள். விவாக சக்கரம் தெற்கு, வாரசூலை மேற்கு, யோகினி கிழக்கில். இன்று கரிநாள். அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். அவாரணம் வாங்க, சுபகாரியங்கள் பேச நல்ல நேரம் இந்த நாள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.